அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு கிருஷ்ணர் பொன்மொழிகள், ஃபிஃப்த் வீடியோ. அதில் நாம் பார்க்க போகிற பொன்மொழி வந்து வெற்றி தோல்வி, இன்பம் துன்பம் இவை அனைத்தையும் சரிசமமாக பார்க்க வேண்டும் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். அதாவது Equanimity in life's Dualities. ஏன் வந்து வெற்றி தோல்வி, நன்மை தீமை இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி பாரு அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, அதற்கு கிருஷ்ணர் கூறும் காரணம், இவை மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இவை இரண்டும் நிலையில்லாதவை. அதே சமயத்தில் இந்த இரண்டையும் நீங்கள் தவிர்க்க முடியாது. ஒரு மனிதனாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது வெற்றி தோல்வி அப்படிங்கிறதும் நன்மை தீமை அப்படிங்கிறதும் உங்களுக்குள்ள ஒரு சுழற்சியாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போது இந்த இரட்டைத்தன்மைக்குள்ளே சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வெற்றி இல்லாமல் சந்தோஷப்பட முடியாது, தோல்வி வந்தால் நீங்கள் துக்கப்படுவீங்க. அப்படிங்கும்போது உங்கள் மனதில் அமைதி இருக்காது. உங்களால் வந்து ஒரு நடுநாயகமாக இருக்க முடியாது. இறை உணர்தல் அப்படின்ற ஒரு உங்களுடைய மிகப்பெரிய ஒரு இலக்கை நீங்கள் அடைய முடியாது. உங்களோட பிறப்பின் நோக்கமும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியாது. மனம் அமைதியின்றி இருக்கும், பாவம் புகும் அப்படின்னு சொல்கிறார். சரி, ஓகே, வெற்றி தோல்வி, நன்மை தீமை இது எல்லாமே நம்ம ஒரு ஒன்றா பார்ப்போம், கிருஷ்ணர் சொல்லிட்டார் அப்படின்னு உங்களால் மாற்றிக்க முடியுதா? சொல்கிறது ஈஸி. ஆனால் ப்ராக்டிக்கலாக இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா நகை காணா போச்சு, அழுது புலம்பிட மாட்டீங்க? அப்போது கிருஷ்ணர் சொல்வதை யதார்த்த வாழ்க்கைக்கு நீங்கள் பொருத்தி பார்க்க முடியலை இல்லையா? எப்படி பொருத்தி பார்ப்பது? எந்த கோணத்தில் நீங்கள் வந்து இதை அணுகுனீங்கன்னா இதை பொருத்தி பார்க்க முடியும் அப்படின்றத என் உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிருஷ்ணருடைய பொன்மொழிகளுக்குண்டான என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். ஏன்னா கீதையில் வந்து எப்படி வெற்றி தோல்வியை சமமாக பார்க்கறதுன்னு கிருஷ்ணர் சொல்ல, வெற்றி தோல்வியை சமமாக பார், ஒரே மாதிரி பார்னு தான் சொல்லியிருக்காரு. அதற்குரிய டீப்பர் எக்ஸ்பிளனேஷன்ஸை பகவான் சொல்லவில்லை. ஒவ்வொன்றுக்கு டீப்பர் எக்ஸ்பிளனேஷன் சொன்னால் அது ஒரு யுகமே போகாது. அந்த அளவுக்கு அவர் சொன்ன ஞானம் இருக்குது. சரிங்களா? இப்போ என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன். ஃபஸ்ட்டுங்க, ஒரு வெற்றி தோல்வி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் என்ன செய்கிற வேலையிலையோ ஒரு வியாபாரத்திலையோ இருக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் வெற்றி தோல்வியை சமமாக நீங்கள் பார்க்க வேண்டும்னா எத்தகைய கண்ணோட்டத்துடன் நீங்கள் அணுகினால் மட்டுமே அதை சமமாக ரெண்டையும் ஒன்றா பார்க்க முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு நாலு ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய, மகிழ்வை தரக்கூடிய அல்லது நிறைவை தரக்கூடிய, நிம்மதியை தரக்கூடிய அந்த விஷயமா பார்த்து நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய தொழில் என்பது உங்களுக்கு ஆர்வம் அல்லது உற்சாகத்தை கொடுக்க வேண்டும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஆர்வத்தை கொடுக்கின்ற உற்சாகத்தை கொடுக்கின்ற செயல்களை நீங்கள் செய்யும்போது, அதற்கு செயல் வடிவம் கொடுக்கும்போது உங்களுடைய அலைவரிசை, it raises your frequency. இது என்ன பண்ணும்னா, உங்களுக்குள்ளேயே நிகழ்ந்து கொண்டிருக்கும் இறை வழிகாட்டுதலோடு உங்களோட மனதை வந்து அலைன் பண்ணிடும். அப்போ என்ன ஆகும்னா, you will get more intuitive guidance.
அப்போது உங்களுடைய உள்ளுணர்வால் நீங்கள் வழிகாட்டப்படும் போது, உங்களுடைய இறை வழிகாட்டுதலால் வழிகாட்டப்படும் போது, அது ஒரு சரியான ஒரு அணுகுமுறை. ஏன்னா மனதிற்கு வந்து நாளை என்ன நடக்கிறதுன்றது தெரியாது. இந்த கணத்தில் நாம் ஒரு விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும், எப்படி அணுக வேண்டும்ன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் தெரியுமே ஒழிய, உங்களோட சோர்ஸ் ஆஃப் கிரியேட்டிவிட்டிங்கிறது உங்களோட இன்ட்யூஷன்லேருந்து வருது. அதனுடைய மேனிஃபெஸ்டேஷன் எப்படி இருக்கும், எது உங்களுக்கு நன்மைன்றதும் உங்களோட இன்ட்யூஷனுக்கு தெரியும். அப்போது ஸ்டெப் நம்பர் ஒன் என்ன? உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. ரெண்டாவது, பிடிச்ச விஷயத்தை செய்யும்போது அதில் உங்களுக்கு அதீத ஈடுபாடு வரும். ஏன்னா அது பிடிச்ச விஷயம். உங்களால் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும், கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், இன்வால்வ் பண்ணிக்க முடியும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, அது பிடிச்ச விஷயமா இருக்கிறதுனால அதை பற்றிய டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங், நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ சச்சினுக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுறதுல ஆர்வம்னா அந்த கிரிக்கெட்டை பற்றிய நுணுக்கங்கள் அவன் கற்றுக்கிட்டே இருப்பான். ஆன்மீகம் உங்களுடைய பேஷன்னா நுணுக்கம், அதை பற்றிய நுணுக்கங்களை, ஆழத்தை நீங்கள் கற்றுக்கொண்டே இருப்பீர்கள்ங்கும் போது ஒரு டீப்பர் எக்ஸ்ப்ளோரேஷன் ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக கெயின் பண்ணிக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு மொமெண்டமில் இருக்கீங்க, ஒரு ஃப்ளோவில் இருக்கீங்க. அதே போல் மற்றவர்களுடைய வெற்றி தோல்வியும் நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவீங்க உங்களுடைய நன்மைக்காக. அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை செயல்படும் போது, உங்கள் வியாபாரத்தை பண்ணும்போது உங்களோட அனுபவத்தையும் நீங்கள் கவனிப்பீர்கள். நாம் இப்படி செஞ்சோமே இது இப்படி ரிசல்ட் வருது, நம்ம இப்படி செஞ்சோம்னா அது இப்படி வருது அப்படிங்கும்போது உங்களுக்குள் என்ன அனுபவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்ன்றதை கற்றுக்குவீங்க. அப்போது இந்த மூணு விதமான நாலேஜையும் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அதை பற்றி அடிப்படை ஆழமான அறிவு, ரெண்டாவது பிறருடைய அனுபவ அறிவையும் உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்கு பயன்படுத்திக்கிறது, மற்றும் உங்களுடைய அனுபவத்திலிருந்தே நீங்கள் பாடம் கற்றுக்கொள்வது. உங்களுடைய அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதுனா எப்படி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், டைமிங் அண்ட் எக்ஸிக்யூஷன், இது ரொம்ப முக்கியம். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு ட்ரேடராக இருக்கீங்க, டைமிங் எக்ஸிக்யூஷன் ரொம்ப தேவை இல்லையா? ஒரு விஷயத்தை எவ்வாறு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும்னு அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாஸ்டரி ஆகிடும். நான்காவது ஃபினான்ஷியல் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். ஒரு விஷயத்தில் எவ்வளவு பணத்தை செலவு செய்ய வேண்டும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அந்த இதுவும் தெரியும். Because you are learning more. அப்போது உங்களுடைய உள்ளுணர்வால் நீங்கள் வழிகாட்டப்படும் போது, உங்களுடைய இறை வழிகாட்டுதலினுடைய துணையோடு நீங்கள் அதை செய்யும்போது, இறை வழிகாட்டுதல்ன்றது துணைங்கிறது உங்களோட ஆர்வமாக வரும். அப்போது when you are following your passion, நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வீங்க, அதனோட ரிசல்ட்டோ நன்மை தீமைன்னு வந்துச்சுன்னா, தீமை வந்துச்சுன்னா கூட இது ஏன் தீமையாக வந்தது, நான் என்ன எனக்குள்ள மிஸ்டேக் பண்ணேன்னு நீங்கள் கற்றுக்கிற ஆர்வத்தில் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் அதை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் என்பது உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குது. வெற்றி தோல்வி என்பது உங்களுக்கு ரெண்டாம் பட்சம். ஏன்னா எதை செஞ்சால் இப்படி வரும். இப்போ நீங்கள் ஒரு சமையல் வல்லுநராக இருக்கீங்க, சாம்பார் செய்கிறீங்க, டேஸ்ட்டு பிடிக்கல, அதுக்காக உட்காந்து நீங்கள் சோகமாயிடுறதில்ல. நான் என்ன தப்பு பண்ணேன், எது பத்தலை, எதை ஆட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு வருது இல்லையா? அதனால தான் உங்கள் அனுபவத்திலிருந்தே பாடம் கற்றுக்கொள்ளுதல் உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய விஷயம். அப்படிங்கும்போது வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, நீங்கள் சமநிலையோடு அதை அணுகுவீர்கள். எப்போ? உங்களுடைய இறை வழிகாட்டுதலால் வழிகாட்டப்படும் போது, உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவம் தரும்போது, அப்போ வெற்றி உங்களை பெருசாக பாதிக்காது, தோல்வியாலும் துவண்டு விட மாட்டீர்கள். வெற்றி ஏன் வந்துச்சுன்றது உங்களுக்கு தெரியும். It's a consequences of your efforts. புரியுதுங்களா? இசைஞானிக்கு ஒரு மெட்டு போட்டார்னா அப்படியே ஆஹா ஓஹோன்னு குதிச்சிட மாட்டார். அவருக்கு அது சாதாரண. ஏன்னா அடுத்த மெட்டுக்கு போயிடுவார். கிரியேட்டிவிட்டி வந்துகிட்டே இருக்கே.
அம்பானிக்கு வந்து ஏன் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கிறான்? அவன் வெற்றியில நின்றதில்ல. அந்த வெற்றியோட சூத்திரத்தை மறுபடியும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதுதான் வெற்றியும் தோல்வியும் சமமாக கருதுதல். இப்போ நன்மை தீமை, மகிழ்ச்சி துன்பம், இதெல்லாம் எப்படி பார்க்குறது? மகிழ்ச்சி அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. மூன்று விஷயத்துல நீங்கள் உங்கள் மகிழ்ச்சி அசைன் பண்ணியிருக்கீங்க. ஒன்று, பிற மனிதர்களால் எனக்கு மகிழ்ச்சி வர வேண்டும். குழந்தைங்களோ, கணவரோ, அப்பாவோ, அம்மாவோ, மாமனார், மாமியார், சொந்தக்காரங்க, நண்பர்கள், யாரோ ஒருத்தங்க, அவங்க மூலமாக மகிழ்ச்சி வரணும். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சந்தர்ப்ப சூழ்நிலை அமைந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். இல்லைன்னா உங்களுக்கு பிடித்த பொருட்கள், நகையோ, காரோ, பணமோ, வீடோ, பங்களாவோ, அது கிடைச்சதுன்னா எனக்கு மகிழ்ச்சின்னு, இதெல்லாம் கிடைச்சதுன்னா மகிழ்றீங்க. இல்லைன்னா நார்மலாக இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மூன்று விஷயங்களுக்கு மட்டுமே அசைன்மெண்ட்டு, பையன் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், குழந்தை அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேணும், இப்படி ஒரு சந்தர்ப்பம் வேணும்னு. சந்தர்ப்பத்தை கேட்பதில் தவறு கிடையாது. ஆனால் அது அமைஞ்சாதான் சந்தோஷப்படுவேன்னு உட்காந்துருக்கிறீங்க பார்த்தீங்களா? அதனால தான் உங்களுக்கு நிறையா நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி டிலே ஆகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சந்தோஷத்தை, சந்தோஷம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அது ஒரு அகச்சூழல். உங்களுக்காக, உங்களுக்குள், உங்களால் உருவாக்கப்படும் அகச்சூழல். உங்களுக்கு ஏற்ற மாதிரி மனுஷங்க பழகினாலும் பேசினாலும், உங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுத்தாலும் மகிழ்ச்சி எங்களுக்கு உங்களுக்குள்ளே தான் உணர்றீங்க. அவங்க நேரடியாக கொடுக்கறதில்ல. ஒரு ச உங்களுக்கு பிடிச்ச சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சாலும் சந்தோஷத்தை உங்களுக்குள்ளே தான் உணர்றீங்க. ஸோ சந்தர்ப்ப சூழ்நிலை அமையவில்லை என்றாலும், மனிதர்கள் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கலைனாலும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யலைனாலும், உங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் வரலைனாலும், இவைகளிலிருந்து மகிழ்ச்சியை எதிர்பார்ப்பதற்கு பதிலாக உங்களுக்குள்ளே மகிழ்ச்சியை உருவாக்குங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களை செஞ்சு பாருங்க. மகிழ்ச்சியும் நிம்மதியும் தானாக வரும். அப்போ துக்கம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொன்னால், it is only a choice அப்படின்னு புரிஞ்சுக்குவீங்க. நான் சோகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி, மனம் என்பது ஒரு ஆனந்தமாக அமைதியாக எப்பவுமே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நான் ஆனந்தம் வேணும்னா நான் மகிழ்ச்சியாக இருந்துக்குவேன். எனக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறேன் அப்படிங்கும் போதே உங்களுக்கு மகிழ்ச்சி என்பது குடிகொள்ளும். புரியுதுங்களா? மகிழ்ச்சியும் துக்கமும் இப்படித்தான் நீங்கள் பார்க்கணும். துக்கம் என்பது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த மூன்று விஷயங்கள் அமையலைன்னு சொன்னால், மனிதர்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பழகலைன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமையலைன்னா, பொருட்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி அமையலைன்னா துக்கம். It is only a choice. நீங்கள் நிறைவாகவும் மகிழ்வாகவுமே இருக்கலாம். உங்களுக்கு எது இப்போ இருக்கோ அதிலிருந்தே உங்களுக்கு மகிழ்ச்சிக்குண்டான விஷயங்கள் நீங்கள் தேடிக்கலாம். ஆனால் கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி எப்போதும் உங்களுடைய கவனம் என்பது என்னன்னு சொன்னால் உங்களுடைய முழுமையை நோக்கி செல்வதில் இருக்க வேண்டும். You have to expand your consciousness. புரியுதுங்களா? இதில் ஸ்டக்காய் நின்றக்கூடாது. இந்த மூன்று விஷயங்களில் மகிழ்ச்சிக்கு உருவாக்கும் பொறுப்பை நீங்கள் கையில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மகிழ்ச்சி, சு துக்கம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சாய்ஸாக நீங்கள் கருதுவீங்க. இதுக்கு நான் துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சூழ்நிலையோ மனிதர்களோ ஒரு பொருட்டல்ல, என் அகச்சூழல் ஒன்றே பொருட்டு. மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதற்குண்டான கைங்கரியத்தை நான் செய்து கொள்ள வேண்டும். எனக்குள் மகிழ்ச்சியை நான் உருவாக்க வேண்டும்ன்ற பொறுப்பு எடுத்துக்குவீங்க. அப்படிங்கும்போது வாழ்க்கை என்பது நிறைவாகத்தான் போகும். சரி, இப்போ மூன்றாவது நன்மை தீமை. இந்த நன்மை தீமை எப்படி சரிசமமாக பார்க்கறது?
நன்மை ஓகே, நமக்கு பிடித்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, நமக்கு நன்மை, நமக்கு ஆதாயம். தீமை அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு இது பிடிக்காத மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுவோம் இல்லையா? நன்மை கிடைச்சால் சந்தோஷம், தீமை நிகழும்போது நாம் வந்து வருத்தப்படுவோம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த பூமியோட நேச்சர் என்னன்னா, ஒரு வெளிச்சத்தில் ஒரு இருள் இருக்கும், ஒரு இருளில் ஒரு வெளிச்சம் இருக்கும். இதுதான் இரட்டைத்தன்மையினுடைய கோட்பாடு. The nature of the duality or the nature of the polarities. புரியுதுங்களா? அப்படிங்கும்போது ஒரு தீமை விளைந்தாலும் கூட அதற்குள் ஒரு நன்மை இருக்கும். நன்மை விளைஞ்சதுன்னா ஓகே ஃபைன். தீமை விளையும் போது இந்த தீமை என்பது எதனால் நிகழ்ந்தது அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணணும்னா நீங்கள் ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்லேருந்து அதை அணுகணும். இது எதனால் விளைந்தது, இது மீண்டும் வரக்கூடாதுன்னு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு corrective measures, preventive measures and corrective measures மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் ப்ரிவென்டிவ் மெஷர் எடுக்காதனால தான் ஒரு தீமை நடந்துச்சுன்னு சொன்னால் கரெக்டிவ் மெஷருக்கு போயிடுங்க, திரும்ப அது நிகழாது. அப்போது வந்த எது நிகழ்ந்ததோ அது ஒரு விஷயம் அல்ல, நிகழ்ந்ததுக்கு நீங்கள் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, அந்த விஷயத்தை எப்படி அணுகுகிறீர்கள்னா பாசிட்டிவாக அணுகுனீங்கன்னா அது என்ன பாடத்தை எனக்கு போதிக்கின்றது, எனக்குள் நான் என்ன மாற்றத்தை நான் உருவாக்கி கொள்ள வேண்டும், எனக்குள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி நான் மாறிய மனிதனாக இருக்கும்போது அந்த தீமை என்பது மீண்டும் அது நிகழாது. அப்போத்தான் நீங்கள் நன்மை தீமை அப்படின்றதுக்குள்ள மேலே போகிறதும் கீழே வர்றதும் இல்லாமல் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. கீழே போகும்போது அதை சமன்படுத்திக்குவீங்க, மேலே போனாலும் அது நார்மலாக இருந்துக்குவீங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய மனம் அப்படிங்கிறது வந்து இங்கேயும் எங்கேயும் தள்ளாடாமல் ஒரே நிலைப்பாட்டில் நின்றுட்டு இருக்கும். That's how you need to see success and failure, good and bad. புரியுதுங்களா? இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை ப்ராக்டிக்கலி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா கிருஷ்ணர் சொல்லக்கூடிய ரெண்டையும் ஒன்றா பாரு அப்படின்ற அந்த புரிதலுக்குள்ளே வருவீங்க. இல்லைன்னா கேட்கறதுக்கு அது கோட்பாடாக தெரியும், ப்ராக்டிக்கலி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. You are going to be all right. கிருஷ்ணர் சொன்ன அந்த தத்துவம் ஈக்வானிமிட்டி இன் லைஃப்ஸ் டுவாலிட்டிஸுங்கிறத சரியாக ஹேண்டில் பண்ணுவீங்க, இது சாத்தியப்படுத்துவீர்கள். இல்லைன்னா படிப்பீங்க, அப்படி நுனிப்புல் மேயிற மாதிரி படிச்சுட்டு கிருஷ்ணர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது தோல்வி வந்துச்சுன்னா உட்காந்து விசனப்பட்டு கொண்டிருப்பீர்கள். ஸோ ஸ்டாப் that pattern, சரிங்களா? இன்னிலிருந்து ஒரு புது மனிதனாக வாழ முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு தான் வந்து கிருஷ்ணருடைய பிளெஸிங்ஸோட இதை நான் சொல்கிறேன். கிருஷ்ணர் உங்களை பிளஸ் பண்ணுவார்ன்ற நூறு சதவீத நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. Because அவரோட வைப்ரேஷன் நீங்கள் கேட்ச் பண்ணி அதற்குரிய மனிதனாக மாறும்போது அவருடைய பிளெஸிங்ஸ் அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணும், சரிங்களா? This is the message for you. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.